அரக்கன் பலசாலி என்னை தூக்கி பந்தாடுகிறான்.
ஆ ஆமா.
அப்படி அடிபட்டு என்ன செய்த நோக்கி வடக்கை நோக்கி பார்க்கின்றேன். அங்கு ஒரு காளி கோவில் தெரிகிறது.
ஆ
காளி கோவிலை சென்று கடுமையாக தவம் புரிந்து அப்படி தவத்தின் வலிமையாக என்ன கிடைத்தது?
ஆமா. ஆ
இது என்ன இது?
ஆ என்னது?
அந்த பத்ரகாளி அம்மனாகப்பட்டவன் என்ன கொடுத்தார்?
ஆ ஆ மரத்துல செஞ்சு கத்தி.
இந்த வாளை கொடுத்தார் பரிசாக. வீரவாள்.
ஓ ஆ வீரவாள்.
என்ன வாள்? இந்த வாளை கொண்டு யாரை வேண்டுமானாலும் கொன்று விடலாம்.
ஆ ஆமா.
அப்படி என்ற வலிமையான இந்த வாளை கொடுத்தார்.
ம் ஆ
எடுத்து வந்தேன், வல்லர்களை எடுத்தேன், எடுத்தேன், வெட்டினேன், சொல்லேன், சொல்லேன் என்று வல்லர்களை கொன்று சென்று கொண்டிருக்கின்றேன்.
ஆ
எப்படி கிட்டு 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 என்று அப்படி வேகமாக வைகுண்டம் செல்லுகின்ற வழியிலே என்ன இருந்தது?
ஆமா. என்ன?
ஒரு பெரிய மலை.
ஆமா.
அந்த மலையிலே என்ன செய்து கொண்டிருக்கிறான் ஒருவன்? இந்த மலை மீது ஒரு கால், அந்த மலை மீது ஒரு கால் வைத்துக் கொண்டு நிற்கின்றான். அப்படி நிற்கின்ற போது என்ன செய்தேன்?
என்ன?
இவ்வளவு பெரிய உருவமாக நிற்கின்றானே தம்பி, யாராக இருந்தாலும் சரி, காலையில் நான் அந்த புறம் போக வேண்டும் என்று கேட்கின்றேன்.
ஆமா.
கேட்கின்ற போது நீ ஒரு ஆண்மனாக இருந்தால், ஆண்மகனாக இருந்தால் எனம் சண்டைக்கு வா என்று அழைக்கின்றான்.
ஆ
இல்லை என்றால் நீ ஒரு கோழை என்று சொல்லி கால் வந்த வழியாக தூண்டு போன்னு சொல்றான்.
ஆ கம்முனு கால் சந்தில தூந்து போயிட்டு இருக்கணும் நீங்க.
ஏய், ஒரு ஆண்மகன் வீரனாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதனாலதான் நான் என்ன செய்தேன்?
என்ன?
சண்டைக்கு நின்று நிற்கின்ற போது இருவருக்கும் யுத்தம் செய்கின்றோம்.
ஆ ஆ ஆமா.
யாருக்கும் வெற்றி தோல்வியே கிடையாது.
கிடையாது.
அப்படி சண்டை செய்து கொண்டு இருக்கின்ற போது யார் அவன்?
ஆ யார்?
சரி, இப்ப சண்டை செய்து கொண்டு இருக்கின்றோமே, நீ யார், நான் யார்?
ம் யார்?
ஒருவேளை நீ மாண்டாலும் நான் மாண்டாலும் மக்களுக்கு தெரிய வேண்டும்.
ஆ ஆ முதல்ல பேர் கேக்குறீங்க.
அதனால பேரை கேட்டோம்.
ஆ ம் ஆமா.
அவன் சொன்னான், அரவான். என்ன?
அரவான்.
ஆமா.
ஆ
அப்படி சொன்னவுடனே அர்ஜுனனுக்கு நாகக்கண்ணிக்கு பிறந்தவன் என்று சொன்னான்.
ஆ ஆ ஆமா.
உடனே என்ன செய்தேன்? அண்ணா என்று. என்ன சொன்னேன்?
ஆ நான் ஆ
அண்ணா தம்பி என்று. நீ யார் என்று கேட்கின்ற போது அர்ஜுனனுக்கு சுபதிரைக்கு பிறந்தவன் என்று சொன்னேன்.
ஆ ஆமா.
சொல்கின்ற போது இருவரும் அண்ணன் தம்பிகளாகினோம். அங்கிருந்து இருவரும் புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்கு? வைகுண்டத்திற்கு சுந்தரியை திருமணம் செய்வதற்காக.
ஆமா. ஆ
அப்படி போகின்ற போது அங்கு ஒருவன் வருகின்றான்.
ஆ
உயரமாக மொட்டத்தலையோடு எங்களிடம் சண்டைக்கு வருகின்றான்.
ஓ
அவனும் சண்டை செய்கின்ற போது இருவருக்கும் வெற்றி தோல்வியே கிடையாது.
ஆ ஆ ஆ
யார் என்று கேட்கின்ற போது அவன் சொன்னான், என் பெயர் தான் கடோர் கஜன் என்று சொன்னான்.
ம் ஆ என் பேர் தான் கட்டுறோம்.
ஏ இல்லை, கடோர் கஜன் யாருக்கு பிள்ளை என்று கேட்கின்ற போது என் பெரியப்பாவை பீமசேனனுடைய பிள்ளை, இடுமிக்கு பீமசேனனுக்கு பிறந்தவர்.
ஆ ஓ ஆ ஆ ஆமா.
அப்படி நாங்கள் நாம் மூவர் சேர்ந்து கொண்டு அங்கிருந்து வேகமாக போகின்றோம்.
ஆ ஆ
போகின்ற போது அங்கு இன்னொரு இருக்கின்றான்.
ஆட தாயாளி.
முடிவே காண மாட்டேங்குது.
இப்படி கையில ஒரு தராசை வைத்துக் கொண்டு நிற்கின்றான்.
ஆ ஆ என்ன
அப்படி நிற்கின்ற போது என்ன செய்தான்? நீங்கள் மூவர்களும் என்னை தாண்டி போக வேண்டுமாயானால் என்ன செய்ய வேண்டும்?
ஆ
உங்கள் எடைக்கு நிகராக ஒரு பொருளை தங்கமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார்.
ஆ
நாங்கள் மூவர்களும் சேர்ந்து சண்டை செய்கின்றோம், அவ்வளவு எங்களுக்கு நிகராக சண்டை செய்கின்றோம்.
ஆ ஆ
அப்படி செய்கின்ற போது யார் என்று கேட்டோம்.
ஆ ஆ
என் பெயர் தொண்டு சக்தி, நகுலனுக்கும் ரேணுவனுக்கும் பிறந்தவன் என்று சொன்னான்.
ஆ ஆமா.
அப்படி சொன்ன போது நாங்கள் சேர்ந்து கொண்டு அண்ணன் தம்பிகள் ஆகி வைகுண்டம் சென்று கொண்டிருக்கின்றோம்.
ஆ
அப்படி வைகுண்டம் சென்று பார்க்கின்ற போது நகுலகுமாரை அழைத்து வந்து திருமணம் செய்கின்றார்கள்.
ஆ ஆமா. ஆ
செய்வதற்கு ஆயத்தமாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா.
நால்வர்களும் கிடுகிடு கிடுகிடு என்று சென்று ஆளுக்கு
ஏய் ஆமா, அவர் யாருன்னு தெரியுமா? இதே நல்ல நேரம்.
ஆமா,
நாளைக்கு நாடகம் வந்து தெருக்கூத்து.
இன்று இன்று
ஆ, வெடிந்தால் திங்கட்கிழமை இரவு நடக்கக்கூடிய நாடகம் தெருக்கூத்து.
இப்ப இது வரைக்கும் இந்த பன்னெண்டு நாள் வேலை என்ன பண்றோமா? இதுக்கு பேரு தெருக்கூத்து தான். என்ன தெருக்கூத்து?
சரி, அப்ப டிராமா
டிராமா வேறு. ஆமா,
அது வேறு, இது வேறு.
அப்படி அன்பார்ந்த குரு பெரியவர்களே, தாய்மார்களே, மாணவ மாணவிகளே, நாடக ரசிகர்களே, அதாவது விடிந்தால் திங்கட்கிழமை, திங்கட்கிழமை இரவு, நாளை இரவு நடக்கக்கூடிய நாடகம் என்ன தெரியுமா?
ஆ ஆமா. ஆ ம் ஆமா. ஆ ம் ஆ ஆ ஆமா.
கர்ணன் மோட்சம் என்று சொல்லக்கூடிய சிறப்பான நாடகம். அதாவது ஆண்டவருக்கே தானமாக, ஆண்டவரே கையேந்தி தானமாக கேட்டார்.
ஆமா.
அப்பேற்பட்ட வல்லமை பிடித்தவர் யாரு? கர்ண மகாராஜர்.
தானவல்ல கர்ணன். ஆமா.
அப்படி நாளை இரவு கர்ணன் மோட்சமாகக்கூடிய நாடகம்.
ம் வேற யாரெல்லாம் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அடடா யார் வருவாங்க காரணம், யார் வருவாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அந்த உங்களுக்கு அந்த டவுட்டே வேணாம்.
ஏன்?
நாளைக்கு காரணம் யார் வருவான்னு நீங்களும் வந்து பாத்துக்கோங்க.
சரி விடு. அப்ப இருக்கின்ற போது அதனால இன்றைக்கு வந்தது போலவே நாளைக்கும் வந்து எங்கள் சிறப்பான நாடகத்தை இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கிறது.
ஆமா. ம் ம்
அதனால தாய்மார்களும் குரு பெரியவர்களும் இன்னும் இரண்டு நாட்களும் எங்களுக்கு ஆதரவு தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ம் ஆ ஆமா, இன்னும் ரெண்டு நாளைக்கு தான் குளிரும். அதுக்கப்புறம் வந்து சி உபரமாக்கும்.
ஆ ஆ
அப்படி இருக்கின்ற போது அங்கு வைகுண்டம் சென்று பார்க்கின்றோம்.
ஆ
என்ன செய்தோம்? துரியோதனாதிகளையும் நூறு பேர்களையும் அடி அடி என்று அடித்து பிடித்து கம்பத்திலே கட்டினோம்.
போறா. ம் ஆ ஆ என்ன
ஆண்டவர் பார்க்கின்றார், எடுக்கின்றார் சக்கரத்தை. என் அண்ணன் அரவான் என்ன பண்ணாரு? பிடித்து ஒரே பிடி கம்பத்திலே சேர்த்து ஆண்டவரையும் கட்டிவிட்டார்.
ஆ ஆ அப்பா
அப்படி கட்டிவிட்டு அந்த லக்னகுமாரனை உட்கார வைத்து அவன் மீது விளக்கை வைத்து தானி வைத்து விளக்க வைத்து அவன் கண்ணு முன்பதாகவே வீரத்தோடு வீரத்தோடு திருமணம் செய்தோம்.
ஆ ம் ஆமா.
யாரை? சுந்தரி.
சுந்தரியா.
அப்படி அது மட்டும் கிடையாது, விராட விராட நாட்டிலே விராடனுடைய பிள்ளை யாரு?
ம் ஆ யாரு?
உத்தரி என்று சொல்லக்கூடிய உத்தரியை திருமணம் செய்து வைத்தார் என் தந்தை.
ஆமா.
எனக்கு இரண்டு மனைவிமார்கள்.
ஆ
எத்தனை பேர்?
பேரா?
ஆமா, எப்படி எப்படி அப்ப இரண்டு மனைவிமார்கள்
இந்தாப்பா, இவருக்கு பொ- பொண்டாட்டி ரெண்டாமா? உங்களுக்கு என்ன தேவைப்படுதா?
உனக்கு என்ன போறாங்க?
ஆ?
உனக்கு என்ன போறாங்க?
தேவைப்படுது இல்ல, இவர் மட்டும் ரெண்டு வச்சுங்கிறாரு. நாமளும் ஊர் பக்கம் கொஞ்ச நாளைக்கு போய் வரணும்.
எதுக்கு எதுக்கு?
ஆ? சாப்பாடு அவங்க ஒரு விதமா செய்வாங்க, இவங்க ஒரு விதமா செய்வாங்க.
சரி விடு, நீ சொல்வது தனித்தனியா கிடையாது, ஒரே குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கின்றோம்.
ரெண்டு பேர் சாப்பாடு டேஸ்ட் பண்ணணும். ஆ ஆ ஒரே கட்டில் படுத்துக்கிறீங்களா?
ஒரே சாப்பாடு தான். ஆமாடா.
சரி.
அப்ப இருக்கின்ற போது மந்திரியாரே, இன்றைக்கு இவ்வளவு வேகமாக வர வேண்டும், எதற்காக வர வேண்டும், ஏன் இப்படி சொல்ல வேண்டும், ஏன் இப்படி கோபமாக வர வேண்டும்?
வா வா வா. பாளையப்பள்ளி சத்யநாராயண.
சுகேயம் பாலேப்பள்ளியை சேர்ந்த,
ஆமா. ஆ, வக்கீல் நாராயணசாமி.
அதாவது தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள்.
ஆ, ஆமா, வழக்கறிஞர்.
ஆமா, நிலைநாட்டக்கூடிய வழக்கறிஞராக பணிபுரிந்து இந்த நாட்டிற்கு தொண்டு செய்து வரக்கூடிய நாராயணசாமி ஐயா அவர்கள்.
ஆ, ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஆ, மனைவி கோமாமாள்.
அப்படி அவர்கள் கொடுக்கப்பட்ட பணம் அவர்களுடைய மனைவி செத்து சுயமதி சாலோப சாமிப்பம் என்று சொல்லக்கூடிய நான்காம் மதிப்பு இயங்கியிருக்கின்றார்.
ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆமா, ஆ, ஆமா, ஆ, மே மேல் உலகம்.
இது பொய்யான ஊரு, வாழ்வது சிறிது காலம். அந்த சிறிது காலமும் நாம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். மெய்யான ஊர் எது? அங்கதான் நாம் இறந்து நாம ஆத்மா ஆன்மா சென்றடைக்கூடிய இடம் தான் நிரந்தரமான ஊரு.
ம், மேல் லோகம்.
அப்படி இறைவனை சேர்ந்திருக்கக்கூடிய கோபாலன் இதுவும் இங்க குடிக்கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் மீது கொடுக்க, பாஞ்சாலி அம்மனும் அவருடைய மனைவியும் ஆத்மாவும் ஐயாவுக்கு என்றென்றும் துணையாக இருந்து ஐயாவை காக்க வேண்டும், குடும்பத்தை காக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டி விரும்பி, ஆமா, சுவாமி இருநூத்தி ஐம்பது பணம் கொடுத்திருக்கிறார் பெருமதிப்போடு.
ஆ, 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 ஆமா, ஆ, ஆ, ஆமா, ஆ. நாடகத்துக்கு இருநூத்தி ஐம்பது, சாமிக்கு இருநூத்தி ஐம்பது. ஆ, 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 ஆமா,
அப்படி இருக்கக்கூடிய அவருடைய சீரும் சிறப்புமாக அம்மாவர்கள் பெற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ, ஆ, ஆமா, ஆ, சுபேஜியம்.
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நம்ம வந்த நாள் முதல் இன்று நாள் வரை தன்னுடைய தன் ஒரு தந்தை பிள்ளைகளை எவ்வளவு எவ்வாறு கவனிப்பார்களோ அதே போல இந்த ஒரு தந்தை போல கவனித்து வரக்கூடிய தர்மகர்த்தா ஐயாவாக நிகழக்கூடிய மாணிக்கம் ஐயா கொடுக்கக்கூடிய பணம், அதாவது இங்கு குடிக்கொண்டு கோயில் கொண்டு அமைந்திருக்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் மீதும் ஆண்டவன் மீதும் கொடுத்திருக்கின்ற போது அவர் கொடுக்கப்பட்ட பணம் அவர் உள்ளத்தில் இல்லத்தை குடியாக இருந்து பாஞ்சாலி அம்மன் ஐயாவை காக்க வேண்டும்.
ஆ, ஆமா, ஆ, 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 ம், ஆமா, ஆ, ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆ, சுபமே ஜெயம்.
அவரால் கொடுக்கப்பட்ட பணம் நாடகம் அளிக்கிறார்கள். அப்படி மந்திரியாரே, இந்த நேரத்திலே இந்த அபிமன்யபாலன் கோபத்தோடு வெறியோடு ஏன் வர வேண்டும்?
ஆ, ஆ,
எதற்காக வர வேண்டும்? ஏன் இந்த வேகம்?
ஆ, சொல்லையா?
ஏன் இந்த வேகம்? அதாவது குருச்சேத்திரத்தில் போர் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆ, ஆ,
யாருக்கு? எங்கள் பெரிய தாத்தா பிள்ளைகள் கௌரவர்களுக்கும் என் தந்தைமார்களாகிய பாண்டவர்களுக்கும் யுத்தம்.
ஆமா, ஆ ஆமா. ஆ
அப்ப இந்த பத்து எட்டு பதினெட்டாம் நாள் யுத்தத்திலே ஏற்கனவே பன்னிரண்டு பன்னிரண்டு நாள் சண்டை முடிந்து விட்டது.
ஆமா. முடிந்து விட்டது.
இந்த சண்டையிலே யாருக்கும் நிகரான வெற்றி கிடையாது.
ஆ ஆமா.
சரிசமமாக மிகவும் குறைவாக சென்று கொண்டிருக்கிறது.
ஆ
அப்ப இருக்கின்ற போது இந்த பதிமூன்றாம் பிரிந்தால் பதிமூன்றாம் நாள் சண்டை.
ஆ ஆ
அப்படி பதிமூன்றாம் நாள் சண்டையிலே என் பெரிய தந்தைமார்களும் என் தந்தைமார் ஐவர் ராஜாக்களும் ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ
அப்படி செய்து கொண்டிருக்கின்ற போது இந்த தினத்திலே இந்த வேகமாக வரக்கூடிய காரணம் என்ன?
என்ன?
வா. அப்படி இந்த வீரவாளை கையிலே கொண்டு இது வேகமாக ஏன் வந்திருக்கின்றேன்?
ஆ ஆமா.
என் தந்தையாகிய அர்ஜுன மகாராஜன் சண்டை செய்து தினமும் இரவு நேரத்திலே உறங்கிக் கொண்டிருப்பார்.
ஆ ஆமா. ஆ
அப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது நான் என்ன செய்வேன்?
என்ன?
ஆயுதங்களை சுத்தம் செய்து வைத்துவிட்டு என் தந்தையாருக்கு கை காலை பிடித்து விடுவேன்.
ஆ ஆமா.
ஏன் களைப்பாக இருக்கும்.
காரணம்? ஆ
அதனாலே இன்று என்றாவது ஒரு நாள் இந்த பிள்ளையை அழைத்து சண்டைக்கு அழைப்பார் என்று எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றேன்
ஆ ஆ மிக ஆவலுடன் காத்திருக்கிறேன்.
காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆ
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் என்ன செய்வேன்?
ஆ போய் உக்காந்து சாப்பிடணும்.
ஒரு புலி புகுந்து ஆட்டு மந்தையிலே சண்டை செய்தால் எவ்வாறு இருக்குமோ அதை போல அமர்க்களத்திலே சென்று வந்தது பந்தாடி விடுவேன், வெளிப்படுத்துவேன்.
ஆ ஆ வீரத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆ
அதற்காக இந்த வீரவாள் அபிமன்யு காத்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற போது மந்திரியாரி அப்படி தந்தையாரை காண வேண்டும் என்ற தினத்திலே அப்படி காண வேண்டுமேயானால் என்ன செய்யணும்?
ஆஹா ஆ
தேவி மார்களை பார்க்க வேண்டும் முதல்ல.
ஆமா, தேவையான பார்த்து அதுக்கப்புறம் போகணும்.
யாரு?
தேவி தேவி தேவிமார்கள்
மரியாதை இருக்க வேண்டும். வெட்டி விடுவேன்.
எது எது வாழ மாட்டாவா?
சீக்கிரமாக அழைத்து வா, போ.
பாண்டுரங்கா இன்னும் தூரமா ஆமாடி அம்மா, ஆமாடி அம்மா.
மஞ்சளும் குடித்தாரே நான் எழுதி சொல்லும்
மதுரை மாநகரில் ஏப்பா ஐயா அடியா அந்த புள்ள பாடு மாதிரி அதுக்கு அடிங்க எனக்கு பாடுமா பாடுமா.
அலேலம் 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 அலேலம்
மத்தாளம் கொட்டுதடி மனசு மனசு, இந்த மல்லிகைப்பூ மனசுற வயசு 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 வயசு. இந்த காட்டு குடிக்கு
என்னது?
பாட்டு நல்லா இல்லையா?
அரங்கள் அவன் என்ன பண்ணா?
ஆ இப்ப தெளிவா பாடுமா பாடுமா.
பதினெட்டு வயது இளம் போட்டு மனது ஏங்குது பாய் போட.
வேணி மீட்டுற வேணி மீட்டிடுற மீட்டிடுற வேணிய
ஆ
ஆமா, பதினெட்டு ஓ முன்னே பாத்தீங்கன்னா பனி போட்ட இரவு பாய் வந்த நிலவு ஏங்குது உறவாட.
ஆமாங்க. ஆட
அத்தான் வந்து நான் பொண்ணு பயப்பட்டே என் பாட்டு பூரா வேஸ்டா போச்சு.
என்ன பாடு பாடு பாடுற?
முன்னபான பாட்டு தானே?
ஆ ஆமாங்க.
மத்தால ஒட்டுதடி மனசு மனசு மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு வயசு வயசு, இந்த காட்டுக்கு எது பாட்டு அதுக்கு?
ஆ மனசு மனசு வயசு வயசு வயசு. ஏய், என்னடா சைலண்டா வருது?
ஆமா, அது மட்டும் சைலண்ட், மீதி வயலண்டா தான் வரும்.
அப்படியா கண்ணே? அப்படி இருந்தாலும் தெய்வீக போன்ற சபை இச்சபை நாடு வருகிற பொழுது நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், யாருடைய குமார்த்தி, யாருக்கு தேவியாக வேண்டும் என்று விளக்கம் தெரிவிக்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆமாம். ஆ ம் ஆ ஆ ஆ சொல்லுமா, புட்டு பூச்சியா போனு கிடைச்சிச்சா?
கிடைச்சிச்சு.
சரி போடி.
குயிலை போல குயிலை போல சுந்தரி மாறுமே, சுந்தரி மாறுமே.
ஏப்பா,
இவன் இடிக்கிறான்.
ஏப்பா நான் வாரமா உக்காந்து என்ன வீணையை மீட்டுறேன் போங்கப்பா.
ஏய் டேய், வாசிச்சு வாசிச்சு அதுக்கு கம்பியெல்லாம்
ஏண்டா இது என்னது? இது வீணையா?
இதுதான் வீணை.
வீணையா? வீணையில எங்க கம்பியை காணோம்.
கம்பி இருந்தால் எப்படி வாசிக்க முடியுமா?
கம்பி இருந்தா தான் வீணையை வாசிக்கிறதுக்கு அழகா இருக்கும்.
கம்பி கம்பி இருந்தால் இது முழுசா வீணைன்னு எல்லாருக்கும் தெரியும். யாருன்னா எழுந்து வந்து எங்க தம்பி இந்த பாட்டுக்கு ஒரு டியூன் போடுன்னு வாங்க, நமக்கு தெரியுமா? போடத்தான் முடியுமா?
அதனால சும்மா சும்மா வச்சுன்னா அப்படியே திரும்புறது.
சும்மா வச்சுக்கலாம்.
நானும் வீணையை மீட்டுபவன்.
கேட்டா நான் மீனுக்காரனா, கம்பி இல்லாத எனக்கு வாசிக்க முடியாது, நான் ரெடி பண்ண வந்து அப்புறம் வாசிக்க காட்டுறேன்.
திருலோக சஞ்சாரி என்று கூட சொல்வாய்.
ஆமா,
அவன் தானே.
அதனால நீ தான் சொன்னியா?
ஆமா,
சொன்ன வேலை எனக்கு தான்.
டக்கென்று என்னை பட்டென்று முடித்து விட்டாய்.
ஆ, டக்கென்று எனக்கு ஞாபகத்துக்கு வரவில்லை என்று கூறினாயா?
இருந்தாலும் இருக்கட்டும்.
சாரி ராய்.
அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயரோ சுந்தர் என்று சொல்லிவிட்டேனே.
சுந்தரி நானும் சுந்தரன் நானும்.
ஆஹா.